இந்த வீடியோல நம்ம ipl சம்பந்தமான மீம்ஸுக்கு ரியாக்ட் பண்ண போறோம். கிட்டத்தட்ட இதுவரைக்கும் வந்து 24 போட்டி வந்து முடிவடைஞ்சிருக்கு. அந்த முடிவடைந்த போட்டிகளின் அடிப்படையில் பார்க்கக்குள்ள கடைசியா இருக்கிற டீம் அப்படின்னு சொன்னா SRH, CSK, Mumbai Indians வந்து அந்த புள்ளி பட்டியலில் கடைசியா இருக்குது. இப்ப அது சம்பந்தமான மீம்ஸ் தான் அதிகமா ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த மீம்ஸுக்கு நம்ம ரியாக்ட் பண்ண போறோம். வீடியோ நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. ஓகே, நம்ம ஒவ்வொரு வீடியோவை பார்க்க தொடங்குவோம். சில மீம்ஸ் வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் பார்த்துட்டு அது மட்டும் இல்லாம நார்மலா தட்டிட்டு போகக்குள்ளே வந்து அந்த ipl சம்பந்தமான ரீல்ஸ் தான் வந்துட்டு இருக்கு அப்படின்றது ipl ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த மீம்ஸ்ல சிலதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண போறோம். வீடியோ தொடர்ச்சியா பாருங்க.
ஒவ்வொரு
கைஸ், இந்த மீம்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நேற்றைய நாள்ல வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையிலான போட்டி வந்து நடந்துருந்துச்சு தானே. அதுல வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அப்படி அந்த மேட்ச் முடிஞ்சு ஃபேன்ஸ் வெளியில வாரப்ப வந்து ஃபேன்ஸ்கிட்ட வந்து அந்த கேள்வியத்தை கேட்க வர்றாரு. அப்ப ஆர்சிபி ஃபேன்ஸ் அறிக்கக்கூடிய அவர் வந்து வார்த்தை வராம வந்து சிரிக்கிறாரு. அப்படி வந்து இந்த மீம்ஸ் சிரிக்குது. அடுத்த மீம்ஸ் பார்ப்போம்.
ஓகேங்க, அங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், இங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், எங்கெங்கயோ அடிக்கிறான் எடுத்துக்கிட்டோம். என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை? வெளில அடிச்சா வீட்டுல வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுண்டா, அம்மா அடிச்சிட்டாங்கம்மா, அப்பா அடிச்சிட்டாங்கப்பா, என்ன பண்றது தெரியலன்னு. வீட்லயே அடிச்சா யார்கிட்ட போய் சொல்லுவோம்? என்னடா வீட்டுல அடிக்கிறீங்க? அனாதை நினைச்சிட்டீங்களா?
ஆர்சிபி டெல்லி கேபிட்டல்ஸ் மேட்ச் நடந்தது தானே, அந்த மேட்சை பத்தி தான் மீம்ஸ் வந்து அதிகமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எங்கெங்கயோ அடிக்கிறீங்க,
அதாவது ஆர்சிபி ஹோம் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஹோம் கிரவுண்ட்ல வச்சு டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஆர்சிபியை வந்து அடிச்சிருந்தாங்க.
வீட்டுல வந்து எங்க அப்பா அம்மா
அப்ப ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து சொல்ற மாதிரி இந்த மீம்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வீட்டுல அடிச்சா சொல்லுவோம்.
வெளியில அடிச்சா அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்லலாம், சொந்த ஊர்லயே சொந்த வீட்லயே அடிச்சா அப்புறா எங்கட வீட்டையே வந்து அடிக்கிறீரா அப்படின்ற மாதிரி அந்த மீம்ஸ் வந்து இருக்குது. அடுத்த மீம்ஸுக்கு போவோம். நேற்றைய மேட்ச்ல வந்து KL ராகுல் செம்ம அடி அடிச்சிருப்பாரு. அது ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச்ல வந்து செம்ம அடி. KL ராகுல் வந்து ஆர்சிபி எல்லாரையும் வந்து செருப்பால் அடிச்சு அப்படி துரத்தி விடுற மாதிரி இந்த மீம்ஸ் வந்து இருக்குது. அடுத்த மீம்ஸை பார்ப்போம்.
அந்த மூணு கூமுட்டை மட்டும் நில்லுங்க. பக்தி முத்துதோ சேட்ட.
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுப்பேன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சார்.
ஓஹோ, எத்தனாவது ரேங்க்?
ரேங்க் போடல சார்.
எத்தனை ஃபெயிலு?
ஒன்னு பாஸ் சார்.
4 ஃபெயிலுன்னு சொல்லு. ஏண்டா கிளவி புருஷனுங்களா? அன்பு போ, உன் கையால இவங்களெல்லாம் கொட்டு வை, அப்பனாலும் புத்தி வருதா பாப்போம்.
சார், இந்த ஒரு தடவை மன்னிக்கலாம் சார், அடுத்த தடவை நல்லா படிப்பாங்க சார்.
நீ என்னடா என்னைய மன்னிக்கிறது? நானே கொட்டிக்கிறேன், கொட்டுங்கடா.
இந்த கோவத்தை உன் படிப்புல காட்டு.
நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்க அம்மா கிட்ட சொல்றேன். சண்டைக்காரனோட கட்ட சொல்றீங்க.
அகராதி பேசாம உட்கார்றா.
போ, இனிமே உன் கிளாஸ்ல இருக்க மாட்டே, போ.
காய்ஸ், இந்த மீம்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, புள்ளிப்பட்டியலில் வந்து கடைசியா இருக்கிறது மும்பை இந்தியன்ஸ், சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச் மூணு டீம் வந்து கேட்குறாங்க. அந்த மூணு கும்பிட்ட மட்டும் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூணு டீம் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு பிறகு சார் வந்து ஒரு ஆளை போய் குட்ட சொல்றாரு மூணு பேருக்கும். இல்லை, நீங்கெல்லாம் கூட்டத்தோட நாங்களே எங்களுக்கு கொட்டி கொள்வோம் அப்படின்னு சொல்லி அவங்களா அவங்களுக்கு வந்து கொட்டி கொள்றாங்க. பார்க்கறதுக்கு சிரிப்பா இருக்குது.
நானும் கொடுக்க மாட்டேன். எனக்கு பழமா குடுக்க. இந்த பழம் சூப்பரா இருக்கு. நான் தேவை நீ முள்ளுக்குள்ள போய் பறி உளுந்து எரிஞ்சு பறி. ஓலா தேவையில்ல அவனை பறிச்சு அழுதாம குடுலாதே. அவ வீட்டுல வேற அடிப்பா, ஒன்னிதாம ஏசாவ அவனே அடிப்பாவ. குடுலாதே. உன்னை அடிச்சு போறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாதா? அவ்வளவு பெரிய மனுஷன் நீ இப்படி அழ வைக்க. இப்போ நீ அடிச்சு போட்டு இப்ப பிடிக்கும் போதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, பாத்துக்கோ. கூடாது, நான் டென்ஷன் ஆயிரும். சூப்பரா இருக்கு இந்த பழம், நான் கொடுக்க முடியாது. மயிர் கணக்கு கூடல
அப்படின்னு சொன்னா 2025 IPL கப்பை வந்து குடு குடு அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே டீம் சொல்லுது மும்பை இந்தியன்ஸ்ட. மும்பை இந்தியன்ஸ் சொல்லுது, நான் கஷ்டப்பட்டு அந்த பழத்தை வந்து எடுத்திருக்கிறேன், நான் கொடுக்க மாட்டேன், நீ குடல அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி எந்த மீம்ஸ் இருக்குது.
2008ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் IPL ஆரம்பிச்சப்ப கப்படிக்கே போனேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ உங்க கூட 8 டீம் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்னும் கப்படிக்கல. உனக்கு அடுத்து வந்த ஜிபி மொதல் வருஷத்துலேயே கப்படிச்சிட்டான். உன் ஜெர்சிக்கு 3 கலர் மாத்திருக்க, 10 லோகோ மாத்திருக்க, இன்னும் சோக்கு தான் பண்ற. கப்படிக்கிறதுக்கு வெளியே பாடுறான்.
இது வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2008ல இருந்து ஜெர்சி மாத்திருக்கிறீங்க, எல்லாம் மாத்திருக்கிறீங்க, பிளேயர்ஸ் மாத்திருக்கிறீங்க, ஆனா கப் மட்டும் அடிச்சது இல்லை அப்படின்ற மாதிரி. இது வந்து வேற IPL வந்து ஆர்சிபிட்ட சொல்ற மாதிரி நல்லா இருக்குது.
நான் சிரிக்காத, எனக்கு
இந்த மீம்ஸும் வந்து வேற லெவல் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா IPL தொடங்குறதுக்கு முன்னுக்கும் வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து எப்படி நாங்க தான் வின் பண்ணுவோம், நாங்க தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கத்தி கட்டி எரிப்பாங்க. IPL முடிஞ்ச உடனே அழுகிற மாதிரி இந்த மீம்ஸை வந்து கிரியேட் பண்ணிருக்கிறாங்க. வேற லெவல்ல இருக்கு.
துணைக்கு நான் தான்,
உன் துணைக்கு நான் தான்,
என் துணைக்கு நீதான்,
என் துணைக்கு நீதான்,
உன் துணைக்கு நான் தான்.
எப்படி
இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, மும்பை இந்தியன்ஸும் சிஎஸ்கேயும் வந்து புள்ளி பட்டியலில் வந்து கடைசியா இருக்கிறாங்க. அப்ப வந்து மும்பை இந்தியன்ஸும் சிஎஸ்கேயும் வந்து உன் துணைக்கு நான் தான், என் துணைக்கு நீ தான் அப்படின்ற மாதிரி இந்த மீம்ஸை வந்து கிரியேட் பண்ணிருக்கிறாங்க. வரல காத்து அடிக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படின்னு சொன்னா, ரஜாத் படிட்டார் வந்து ஆர்சிபியினுடைய கேப்டன், எல்லாரையும் வச்சு டீமை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அப்ப பின்னால KL ராகுல் வந்து பலூன் உடைக்கிற மாதிரி இந்த மீம்ஸ் இருக்குது. அதாவது நேற்று நடந்த மேட்ச்ல வந்து KL ராகுல் உச்சமா அடி அடிச்சிருப்பார் ஆர்சிபிக்கு. அது சம்பந்தமா தான் அந்த மீம்ஸ் இருக்குது. கைஸ் என்னன்னு சொன்னா, இது முழுக்க முழுக்க சிரிப்புக்காக மட்டும்தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. இப்ப ஆர்சிபி ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, சிஎஸ்கே ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, இதை ஃபன்னா எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொள்ளணும். ஏன்னு சொன்னா, இது குறிப்பா ஒரு டீமே வந்து சுட்டி காட்டுறது இல்லை. பொதுவாக எல்லா டீமுக்குரிய மீம்ஸையும் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். சரியா? இப்ப இதுல வந்து என்னன்னு சொன்னா, 3 legends in 1 frame போட்டுட்டு msdhoni கப்போடு இருக்கிறாரு, ரோஹித் சர்மா கப்போடு இருக்கிறாரு, virat kohli வந்து லேம்போடு இருக்கிற மாதிரி இந்த வீடியோ வந்து இருக்குது.
மல்லாந்து உங்க அண்ணன் ஜெயிச்சோனாங்கல்ல,
என்ன பண்ணுதிய? என் மவன் செத்துட்டாங்கயா? என்னங்க பாரு, என் வாயில.
ஏன் கத்துத? என் மருமகன் போயிட்டான். ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
கைஸ், இது வந்து வேற லெவல்ல இருக்குது. இப்போ வந்து ருத்ராஜ் கைக்வாட் வந்து உபாதை காரணமாக வந்து வெளியேறாரு. அதுக்கு பதிலாக வந்து msdhoni இன்றைக்கு நடக்கக்கூடிய போட்டியில வந்து msdhoni தலைவராக இருப்பாரு. இப்ப அதுதான் சிஎஸ்கே வந்து டீம் செத்துட்டு அப்படின்ற மாதிரி வந்து அந்த மீம்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்குது.
நீங்க உண்மையிலே ரவுடியா?
ஏன்
இல்ல, எப்பவுமே உங்க முகத்துல தான் காயமா இருக்கு.
அடியாள்னா அடிச்சுட்டே இருப்பாங்களான்னு? அப்பப்போ அடியும் வாங்கணும், புரியுதா?
நீங்க கொஞ்சம் நிறைய வாங்குவீங்களோ?
அடி.
ஓ, வாயை பொத்திக்கோ, உட்கார், பயப்படாத. ராகவேந்திரா என்ன மன்னிச்சிருப்பா.
சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அடுத்து வந்து dhoni ரெண்டு பேரும் சேர்ந்து ருத்ராஜுக்கு வந்து உபாதை அப்படின்னு சொல்ற மாதிரி கையை உடைச்சு போட்டு உபாதை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மீம்ஸ் வந்து இருக்குது. மும்பை இந்தியன்ஸ் முதலாவது மேட்ச்ல வந்து வின் பண்ண உடனே கார்த்திக் பாண்டியா அப்படி கத்திட்டு போற மாதிரி அந்த மீம்ஸ் குட்.
சாச்சா, எனக்காக இன்னொரு வேலை செய்யணும். சொல்லு,
என்ன வேணும் உனக்கு?
20 வருஷத்துக்கு முன்னால என்ன வேணுமோ இப்பவும் அதுதான் வேணும்.
இந்த உலகம்
பாம்பேவ கையில எடுக்கணும்னு முடிவு பண்ணப்பவே ஒவ்வொருத்தனுக்கும் சவ குழி தோண்டி கல்லறையும் கட்டியிருக்க, வேற எழுதியிருக்க, டேட்ட போட்டுரு சாச்சா.
டைம் ஆகுது.
அதாவது இந்த மீம்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு போட்டி வந்து சிஎஸ்கேக்கு கேகேஆரோட இருக்கு. அதுக்கு பிறகு எல்எஸ்ஜி, மும்பை இந்தியன்ஸ், அப்படி அடுத்தடுத்த போட்டிகள் வந்து இருக்குது. எல்லாத்துலயும் வந்து நாங்க அடி பண்ண அப்படின்ற மாதிரி இந்த மீம்ஸ் மாசா இருக்கு அப்படின்னு சொல்றேன்.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ அந்த பேட்டை பிடிக்கிறத சூடு. டீம்ல தண்டத்துக்குன்னு ஒருத்தன்.
இந்த மீம்ஸ் வந்து கார்த்திக் பாண்டியா வந்து ரோஹித் சர்மாட்ட சொல்ற மாதிரி ஒரு மீம்ஸ் இருக்குது. குட்
இந்த வீட்டு கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக ஒருத்தனை வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போனாலே அவதான்டா என் புள்ள. அவ காப்பாத்துற கௌரவத்தை தெருவுல கொண்டாந்து நிறுத்திட்டியே. நீ எனக்கு புள்ளையும் இல்ல, நான் உனக்கு ஆத்தாலும் இல்ல, இந்த வீட்டுல உனக்கு இடமும் இல்ல. போயிரு.
ஆத்தா,
இன்னொரு தடவை என்ன ஆத்தான்னு கூப்பிடாத, என் மூஞ்சில முழிக்காத, போயிரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
கைஸ், இந்த மீம்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, சிஎஸ்கே தொடர்ச்சியா 3 மேட்ச்ல லொஸ்ட் ஆனது பிறகு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து dhoniட்ட நீ வரவே தேவையில்ல போ அப்படின்ற மாதிரி இந்த மீம்ஸ் வந்து இருக்குது. ஓகே, இந்த மீம்ஸ் வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போல நிறைய மீம்ஸ் வந்து இருக்குது. வீடியோ வந்து லென்த் கூட போகுது அப்படின்றதால இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கொள்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொண்டு போடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ வந்து யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்லை, முழுக்க முழுக்க சிரிப்புக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றேன். ஓகே, இன்னொரு வீடியோல சந்திப்போம்.